அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இப்போ எங்கே இருக்கிறோம்னு சொன்னாக்கா கந்தர்வகோட்டையில் வந்து இருக்கிறோம். கந்தர்வகோட்டையில் அருமையான ஒரு வந்து ஃப்ளாட் போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையான ஃப்ளாட்டு. எல்லாம் தார் ரோடு போட்டு கார்டன் அமைச்சு எல்லாம் எல்லா பக்கமும் மரங்கள் அமைச்சு நல்லபடியாக போட்டிருக்காங்க. இவங்க வந்து இந்த பாருங்க டாக்டர் கோபால்ங்கிற இதெல்லாம் வந்து விட்டுருக்காங்க. எலைட் ப்ராஜெக்ட்டு சரியா, ரொம்ப சீப்பஸ்ட்டு ஒன்று. எல்லோரும் வந்து இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். பாருங்கள், இந்த காட்டுறேன், உள்ளே போயிட்டு காட்டுறேன். ரொம்ப அருமையாக பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க.
இன்னைக்கு தான் வரியா நினைக்கிறேன் டாக்டர். இன்னைக்கு தான் வரியா?
பிரபுவா நீங்கள்? செவனோட மச்சான்.
சரி.
இப்போ கேட்டார் டாக்டர்.
எனக்கு வயசான ஆள், தண்ணி வேணாம், வீடியோ தெரியாது, நல்ல மனுஷன். நாங்கள் எல்லாம் ஒரு 10 வருஷம் ஒன்றா ட்ராவல் பண்ணுறோம். ஆ ஆ நீங்கள் 1990.
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கோம்.
வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் சூப்பர்.
சாப்பிடுங்க.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் சொன்னதே இடத்த முடிச்சு பார்த்தாச்சு.
ஆ ஓகே,
இது ரெடியாக இருக்கு. என்னைக்கு என்ன ஃப்ரீயாக பார்க்கணும்னு சொல்லி பார்த்துருவோம்.
ஒரு 2 நாள் போட்டு.
பத்திரமா.
ஆமாம், ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
சரி.
நீ பார்க்குற இதை.
சரி சார்.
இந்த வரேன் வரேன், ஒரே இது உட்கார், இந்த பக்கத்தில் வந்துடுறேன். இங்கே தள்ளி உட்கார். ம் ஆமாம்.
கொஞ்சம் கவனமாக உட்காருங்க சார், ஈரமாக இருக்கு, அமுங்கிட்டு அப்படியே.
ஆமாம் ஆமாம். ம்
ஆ
யாரு இருக்குமே?
கேப் போட்டிருந்தோம்னா சாப்பிட்டு எழுந்திரிச்சோட கேப் போட்டுருந்தோம்.
ஃபஸ்ட்டு சொன்னேன்ல, டேபிள் வைக்க சொன்னேன்.
கேப் போட்டுருந்தோம், கவனிக்கல. இப்போ சுற்றி வர மாதிரி சாப்பிட்டீங்களா?
ம்
நல்லா உட்காந்துங்க, கவனமாக இருங்க.
ஆ ஆ ஓகே ஓகே, சரி சரி.
ஈரமாக இருக்கு, இறங்கும், வேற ஒன்றும் கிடையாது.
இந்தாங்க வச்சுருங்க.
ம், இந்த வரேன்.
பேசி கரெக்ட் பண்ணி பண்ணிட்டாங்க.
பாருங்களா, நல்லா இருக்கு. வந்துருக்காங்களா?
சார், நான் உள்ளே போயிடுவேன்.
கட்டுங்க உள்ள வந்து
சார் ஒரு நிமிஷம் கட் பண்ற மாதிரி போஸ்ட் கொடுங்க சார். கட் பண்ற மாதிரி போஸ்ட் கொடுங்க. ஒரே போட்டோ மட்டும் எடுத்துக்கோங்க. கட் பண்ற மாதிரி போஸ்ட் மட்டும் கொடுங்க.
சும்மா கட் பண்ணுறோம்.
போஸ்ட் மட்டும் கொடுங்க. அப்படியே அங்க பாருங்க, அங்க பாருங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அப்படியே ரிப்பன்ல கை வச்சுக்கோங்க சார். ரிப்பன்ல கத்திரிக்கோல் வச்சுக்கிட்டு போஸ்ட் மட்டும் கொடுங்க. இப்போ கட் பண்ணிட வேண்டாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஸ்டே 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 அப்படியே இருங்க சார். சைன் போட்டுங்க. ஃபோன் யாருது?
சார் கொஞ்சம் உள்ள வாங்க சார். சார் கொஞ்சம்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார். தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டை போகக்கூடிய ரூட்ல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டாக்டர் கோபால் நகர் செம்மையா கிராண்டா வந்து ஓப்பன் பண்றாங்க. ஸோ அந்த ஓப்பனிங்கை நம்ம லைவ்ல பார்க்க போறோம். ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி? Okay sir. தஞ்சாவூர்லேருந்து புதுக்கோட்டை போகக்கூடிய ரோட்ல பிரம்மாண்டமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் கோபால் நகர் சூப்பர்பா கிராண்ட் ஓப்பனிங் வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த ஓப்பனிங்க்கு நிறைய சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. முக்கியமாக ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ இந்த நிகழ்ச்சியினுடைய தொடக்க விழாவை அப்படியே லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ரியல் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ்னுடைய ஒரு சூப்பர்பான ஒரு சைட்டை நம்ம புதுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர் ரோட்டில் ஆல்ரெடி நம்ம ஒரு லைவ் பார்த்துருப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஈவெண்ட் இங்கே கண்டினியூ ஆகிட்டு இருக்கு.
இல்லை சார், சும்மா கொடுத்து ஒரு
ஸோ டாக்டர் கோபால் நகர் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. அதை பற்றிலாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்.
ஆஃபீஸில் இருக்கீங்களா? யாரும் இல்லை? காலையில் ஒருத்தர் இருப்பாரு.
சார் கேமரா பாருங்க சார், கேமரா பாருங்க
அங்கே அங்கே
சார். சேர்த்து எடுத்துருக்கோம், எல்லாருக்கும் சேர்த்து எடுத்துருக்கோம்.
அப்படியே கையில் வச்சுக்கிறான், கையில் வச்சுக்கிறான்.
இதான் டாக்டர் கோபால். போ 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 போங்க.
செல்வந்தண்ணா
இல்லை, எடுக்கணும்.
ஆ ஆள் இருக்காப்ல ஸ்டாலின்.
ஆ ஆ நல்லா இருக்கேன்.
இது ஒரு இது மாதிரி கொடுத்துருவோம்.
எது?
இங்கேருந்து.
அப்படியே இருக்கு. தள்ளி போயிருங்க, தள்ளி போயிரு. பின்னாடி போங்க, இன்னும் பின்னாடி போங்க. அப்படின்னு அப்படியே வரேன். அப்படின்னு அப்படியே பார்த்தீங்களா, ரொம்ப அருமையான அளவில் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. அழகான ஒரு ஃப்ளாட்டு அருமையாக செஞ்சுருக்காங்க. அதனோட இனாகுரேஷன் தான் இப்பொழுது நடந்துட்டு இருக்குது. ஓகே.
நீங்க ஆர்எஸ் ஹோட்டல் இருக்குல்ல, ஆமா, நீங்க அங்க கூட போகணும். நீங்க இப்படி வந்துருங்க. பாம்பே ஸ்வீட்ஸ்ல அப்படியே ஆப்போசிட் ரோட்ல வாங்க. அப்படியே ரோட்லயே வந்து ரோட்லயே ரைட்ல வந்து அப்படியே வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட்டிங் வந்துருங்க. ரெண்டாவது கட்டிங் ரைட்ல என்ன நீங்க அங்க போங்க, கார் இருக்கு, சேர்ந்து வந்துடலாம். வண்டி அங்க இதுல போட்டுருங்க ஆஃபீஸ்ல போட்டு. சரி சரி சரி.
சார் அப்படியே இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், கேமரா பாருங்க
பாய், ஜாயின்னு ஒரு ஏஜென்ட் வராப்புல, சேர்ந்து அழைச்சிட்டு வந்துருங்க. பாய், கிளம்பிடாதீங்க, கிளம்பிடாதீங்க.
சார், ஸ்மைல் பண்ணுங்க சார், இங்க பாருங்க சார்.
அவங்க ஒண்ணு இல்லை, ஒன்று 40 தான் போயிட்டு இருக்கு. நீங்க கிளம்பிடாதீங்க. ஜாயின் ஒரு ஏஜென்ட் வராப்புல, வெயிட் பண்ணுங்க 2 நிமிஷம்.
ஓப்பன் பண்ணிட்டு அப்புறம்
சார் சார்
கொண்டாட போயிடுங்க நீங்க.
சார், அப்படியே கேமரா பாருங்க சார், ஸ்மைல் பண்ணுங்க சார். இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார்.
பையன்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேமரா பாருங்க. ரொம்ப நன்றி. ஸோ ரியல் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ் சார்பாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய சீஃப் கெஸ்ட், ஸோ சப்போர்ட் பண்ணி வந்திருக்கக்கூடிய எல்லா சீஃப் கெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஹானர் பண்ணிட்டு இருக்காங்க.
விமானம் இருக்கட்டும்.
ஸோ அந்த ஹானரபிள் மூமெண்ட்ஸ் தான் இப்போ நீங்கள் லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ கொஞ்சம் பின்னாடி
சார், இங்கே கேமரா பாருங்க.
அங்கிட்டு ஓரமா நில்லுங்க.
சார், இங்கே பாருங்க சார், கேமரா பாருங்க, கேமரா பாருங்க.
ஆமா.
பின்னாடி நவுத்துருங்க, பின்னாடி.
சார், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
சார் இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க.
ஸோ டாக்டர் கோபால் நகர் ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா நிறைய சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. ஒவ்வொரு சீஃப் கெஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹானர் பண்ணிட்டு இருக்காங்க.
பையன்.
சார், இங்கே பாருங்க சார், இங்கே பாருங்க. சார், இங்கே பாருங்க, கேமரா பாருங்க சார்.
ஆ எடுங்க எடுங்க, வேணும் வேணும், கண்டிப்பாக வேணும், கண்டிப்பாக வேணும். கிட்ட ஜூமு.
சீஃப் கெஸ்ட்டு சார் நீங்கள். வாங்க சார்.
சார் இங்க பாருங்க.
மேடம் இங்கே பாருங்க மேடம். சார் இங்கே பாருங்க சார், கேமரா பாருங்க சார், ஸ்மைல் பண்ணுங்க சார்.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க. மேடம் அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மேடம் இங்கே பாருங்க மேடம். நல்லா சரிங்க சார். சார் ரவீந்திரன் சார் நல்லா சரிங்க. ஓகே
சார் இங்க பாருங்க, கேமரா பாருங்க சார்.
போங்க சார், போங்க
சார் இங்க பாருங்க, அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க. சார் இங்க பாருங்க.
சார். அப்படி திரும்புங்க சார், இப்படி திரும்புங்க.
சார் இங்க பாருங்க.
ரைட் சார், போங்க போங்க வாங்க சார், வாங்க சார், வாங்க வாங்க.
சார் இங்க பாருங்க, கேமரா பாருங்க சார். சார் இங்க பாருங்க.
சார் நல்லா ஸ்மைல் பண்ணுங்க சார், நல்லா சரிங்க.
சார் இங்க பாருங்க, கேமரா பாருங்க.
ஆனர் பண்ணிட்டு இருக்காங்க, அதை லைவ்ல பார்த்துட்டு இருக்கீங்க.
இருக்காங்க. ஸோ இந்த ஓப்பனிங்க்கு நிறைய சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க. இந்த நகர் எப்படி இருக்கு, அந்த நகர்ல என்ன மாதிரியான ஃபியூச்சர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சீஃப் கெஸ்ட் கேட்க போறோம். ஸோ வாங்க போயிட்டு சீஃப் கெஸ்ட் கிட்ட பேசலாம். ஆடி செக் பண்ணி இல்லை கரெக்டாக இருக்கலாம் லைட்டிங். சார்,
மழை பெஞ்சுங்க நேற்று.
ஸோ இந்த நகர் எப்படி இருக்கு, எந்த அளவுக்கு அட்வான்டேஜஸோட இருக்கு, அதுதான் sir.
இல்லை, நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். சார் தான் இந்த சைட்டு ஓனரு.
Okay okay okay
அதையும் இது பண்ணிக்கங்க.
sir அப்பா பேரில் தான் டாக்டர் கோபால் நகர் வந்து டாக்டர் அப்பா தான்.
okay okay ready. So doctor Gopal Nagar பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சூப்பராக வந்து புதுக்கோட்டையிலேருந்து தஞ்சாவூர் போகக்கூடிய ரோட்ல வந்து ஓப்பன் ஆயிருக்கு. ஸோ இந்த டாக்டர் கோபால் அவருடைய சன் வந்து இங்கே இருக்காரு. ஸோ இந்த சைட் அவங்களுடைய லேண்ட் வந்து எந்த அளவுக்கு இப்போ ஒரு சூப்பரான ஃபிளாட்டாக பப்ளிக் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு ஃபிளாட்டாக வந்து கன்வெர்ட் ஆயிருக்கு அப்படின்றத பற்றி நம்ம சார்ட்ட கேட்க போறோம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
ஓகே சார், இந்த ஃபிளாட் எப்படி சார் இருக்கு ஆக்சுவலி டாக்டர் கோபால் நகர்?
ஃபண்டாஸ்டிக்காக எல்லாம் நீட்டாக நல்லா பர்ஃபெக்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே லேண்ட்மார்க்ஸ் இங்கே நிறையா இருக்குங்க சொல்ல போனால்.
ம் ம் ம்
ஏன்னா எல்லா சைடும் ரோடு, இந்த பக்கம் பக்கத்தில் வித்யா விகாஸ் ஸ்கூல் இருக்குது, பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது.
ம் ம் ம்
இது மாதிரி ஏகப்பட்ட சேலியன்ட் ஃபீச்சர்ஸ், அட்ராக்டிவ் ஃபீச்சர்ஸோட இது ரொம்ப ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்டாக அமையும், சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கேன்.
ம் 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 கண்டிப்பா சார், ஃபியூச்சர்ல வந்து நல்ல ஒரு டெவலப்மெண்ட் இருக்கும் அப்படின்ற ஒரு கன்சர்ன்ல தான் நீங்களுமே இந்த லேண்டை வந்து வாங்கி போட்டிருப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுவும் முன்னாடி வாங்கி போட்டிருப்பாங்க அப்பா. ஸோ இப்போ வந்து இதுக்கப்புறம் இதை வாங்க போறவங்களுக்கு என்ன மாதிரியான பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் சார்?
மல்டிபிள் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது.
ம்
இது நல்ல ஒரு டெவலப்பிங் ஏரியா. இது இது வந்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது.
ம் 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 ம்
செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரி எல்லாமே சொல்லலை. ஸோ இது ஒரு நல்ல ப்ராஜெக்டாக சக்ஸஸ்ஃபுல்லாக வரும்ங்கிற நம்பிக்கை எனக்கு நல்லா இருக்கு.
ம் ம் ம்
ஆல்ரெடி புக்கிங்கில் நிறைய போயிட்டு இருக்கு, ஆல்மோஸ்ட் இதாகிட்டு இருக்கு.
ம் ம்
ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு தருணம் இது.
ம் ம் Okay sir, thank you sir, thank you, thank you sir. Sir ஃப்ரேமில் இல்லை? Okay.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.